Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சின்னம் கிடைக்குமா, எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே குழப்பம் இருக்குது. ஆனால் அதிகப்படியாக சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றவங்க மாதிரி தான் சொல்கிறாங்க. போன வாட்டி சின்னம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிடச்சிச்சின்னா அது எதனால சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ போன வாட்டி பார்த்தீங்கன்னா பாஜகவோட இணக்கமாக இருந்தாங்க. பாஜகவும் ஓபிஎஸும் டிடி தினகரையும் வாபஸ் வாங்க சொன்னாங்க. அவங்க வேட்பாளரை வாபஸ் வாங்கினாங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வி, அறுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சார் எடப்பாடி பழனிசாமி அதிமுக. ஸோ எதனால் வச்சுட்டு பார்க்கணும், அது கொங்கு மண்டலம்னு சொல்கிறக்காண்டி எடப்பாடி பழனிசாமி ஏதாச்சும் வந்து பெரிய லெவலில் வந்து செலவு பண்ணி ஜெயிக்க வைப்பார் வேட்பாளரை அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நடக்கவே இல்லை. திருப்பியும் அதே கொங்கு மண்டலம், அதே ஈரோடு இடைத்தேர்தல். அப்போ போன வாட்டியாச்சும் சின்னம் இருந்துச்சு, இந்த வாட்டி சின்னம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. முடங்குச்சுன்னா ஓபிஎஸும் தன்னோட வேட்பாளரை பார்த்தீங்கன்னா நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறதா சொல்கிறாங்க பாஜக ஓபிஎஸ் எல்லாமே. அதே மாதிரி வந்து அமமுகவும் பார்த்தீங்கன்னா அதை முயற்சி செஞ்சுட்டு வரதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.